ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் 2024 குரூப் 2வில் கேட்ட ஒரு சம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஆண்டு வட்டி வீதம் 16 2/3% எனில் ரூபாய் 68,000க்கு 9 மாதங்களுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்ம்லாம் நமக்கு தெரிஞ்சது தான், PNR by 100 தான். ஆனால் இங்கே என் வந்து என்னென்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ்னு போடணும். ஓகேங்களா? ஆனால் கொடுத்துருக்கிறது வந்து என்னது, மாதங்களில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதங்கள் இங்கே வந்துட்டு இப்படி மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக வரும்போது தான் நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு பி அசல் வந்து எவ்வளவு, 68,000 அப்படியே போட்டாச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்துட்டு என் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 9 மாதங்கள். நம்பர் ஆஃப் இயர்ஸ் இயர்ஸாக தான் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து மாதங்களாக கொடுத்துருக்காங்க. மாதங்களாக கொடுத்தா என்ன பண்ணணும்னா 9ஐ மேலே போட்டுட்டு ஒரு இயருக்கு எத்தனை மாதம், 12 மாதம், அந்த 12 வந்து கீழே போட்டுடணும், அவ்வளோதான். அடுத்து வந்துட்டு ஆர் வந்து rate of interest. Rate of interest வந்து இங்கே வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு நார்மல் ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணணும். 16 into 3னா 48, 48 + 2 50/3. ஓகேங்களா? இந்த 50/3 மேலே 50 கீழே 3ன்னு போட்டு கீழே உள்ள 100 அப்படியே போட்டு இதை வந்து நம்ம சால்வ் பண்ணணும். இதை சால்வ் பண்ணால் 8500 நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இங்கே கன்ஃபியூஸ் சொல்கிறது வந்து மாதங்கள் தான். இயரை வந்து மாதங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி எழுதணும். அதுக்கு ஒன்றுமே இல்லை, கீழே 12 போட்டால் போதும். கொடுத்துருக்க மாதத்தை அப்படியே எழுதி கீழே 12 போட்டால் நமக்கு ஆன்சர் வந்து கிடைச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.